யாரும் எதிர்பாராத விதமாக உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற பல நல்ல விஷயங்கள் இப்பொழுது உன்னை தேடி வரும். சாய்பாபா செய்கின்ற அற்புதம் நிச்சயம் உன் வாழ்வில் நடந்தே தீரும். நீ எண்ணிய பல விஷயங்கள் இது நாள் வரை தாமதமானது, தடையாயிருந்தது. ஆனால் இப்பொழுது சொல்கின்றேன், எந்த நஷ்டமும் இல்லாமல் நன்மையை நீ அடையப் போகின்றாய். உன் நம்பிக்கை மட்டுமே இப்பொழுது என் கண் முன்னால் மேலோங்கி நிற்பதை நான் பார்க்கின்றேன். தன்னை முழுமையாக இழந்தவர்களுக்கு பாபா தான் முழுமையாக கிடைப்பவர். இழந்த நம்பிக்கையை திரும்ப கொடுப்பவர். இடைவெளிகளில் அருளை நிரப்புபவர். இதுதான் பாபாவின் சக்தி என்றுணர்ந்து என்னுடைய பக்தர்கள் என்னை முழுமனதோடு சரணடைந்து காத்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கான நன்மைகளை எப்படி நான் செய்யாமல் இருப்பேன்? இதோ ஒரு மணி நேரத்திற்குள் உன் வாழ்வில் அற்புதம் நிகழ்ந்தே தீரும். நீயே சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் விடுவாய். நீ இவ்வளவு பெரியதை செய்து விட்டாயே பாபா, உனக்கு எப்படி நான் நன்றி சொல்ல போகின்றேன் என்று தெரியவில்லை என்று ஆனந்த கண்ணீர் விடுவாய். அது என் பாதங்களை வந்து அடையும். வெற்றி என்பது வாய்ப்புகளை தேடுவதில் மட்டுமல்ல, அது பாபாவால் உனக்காக உருவாக்கி கொடுக்கப்படுகின்ற புதிய பாதை. அந்த பாதையில் நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் பாபாவினுடைய ஆசீர்வாதமும் உன்னுடைய வாழ்க்கையில் சேர்ந்துதான் இருக்கும். உன்னுடைய மனதில் எப்பொழுதும் தன்னம்பிக்கை மலரட்டும். புதிய பரிமாணங்கள் உன்னிலிருந்து உருவாகட்டும். நீ ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழவில்லை, சாயின் அருளோடு கூடிய வாழ்க்கையை தான் சாமர்த்தியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ எதிர்பாராத நேரத்தில் நன்மை நடக்கின்றது என்றால் அது பாபா உருவாக்கிய தருணம்தான். நீ அதில் நடந்து செல்ல வேண்டியது மட்டும்தான் உன்னுடைய வேலை. இன்றைய நாள் உன் வாழ்நாளில் இது நாள் வரை நீ பார்த்திராத நாளாக நிச்சயம் இருக்கும். பாபா உனக்காக புதிதாக எழுதிய இந்த கதையில் நீதான் முழுவதுமாக நிரம்பி இருக்கப் போகின்றாய். இது நாள் வரை துன்பம் வந்தாலும் தோல்வி வந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் நீ விட்டுவிடவில்லை. அந்த நம்பிக்கை தான் உனக்கு வலிமையை கொடுத்தது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் இன்பம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் உனக்கு வேண்டாம். நான் உன்னை கண்ட பொழுது நீ மிகுந்த குழப்பத்தில் இருந்தாய், வருந்தி கொண்டிருந்தாய். அதனால் உன்னோடு இப்பொழுது நான் பேச வந்தேன். உனக்கு அற்புதத்தை நிகழ்த்தி தர வந்தேன். தூங்கிக் கொண்டிருக்கும் அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் தட்டி எழுப்பி நல்ல நேரத்தை இப்பொழுது நான் ஆரம்பித்து வைக்கின்றேன். என்னுடைய அருளாசிகளோடு எல்லா விதமான மகிழ்ச்சியும் இனி உன்னை வந்து அடையும். எங்கே நீ தூக்கி வீசப்பட்டாயோ, எங்கே உன் அன்பு நிராகரிக்கப்பட்டதோ, எங்கே உன் பாசம் பரிதவிக்க வைக்கப்பட்டதோ, அதே இடத்தில் நீ மதிப்போடும் மரியாதையோடும் மீண்டும் நடத்தப்படுவாய்.
நீ சொல்லாத சில விஷயங்களும் எனக்கு தெரியும். மனம் உடைந்து நீ இன்றளவும் மனதிற்குள் அழுது கொண்டிருக்கும் விஷயங்களும் எனக்கு தெரியும். ஒரு சில விஷயங்களை மறைத்து விடுகின்ற, ஆனாலும் பாபா அதை கண்டு கொள்ளாமல் இருந்தது இல்லை. அந்த விஷயத்திலும் நான் அற்புதத்தை இப்பொழுது ஏற்படுத்தி தருவேன். புத்தம் புதிய அற்புத அழகான பூந்தோட்டம் போல உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது நறுமணத்தோடு வீசப்போகின்றது. வலிகள் இருந்தாலும் அது உனக்கு தேவையான பயிற்சியை தான் கற்றுக் கொடுத்திருக்கின்றது. உனக்கு நான் தருகின்ற இந்த சந்தோஷமான வாழ்க்கை இக்கணத்திலிருந்து ஆரம்பமாகும். திடீரென கிடைக்கப் போகின்ற தகவல் உன் வாழ்க்கையை வேகமாக முன்னேற்றக்கூடியது. நல்ல வாய்ப்பு உன்னுடைய வாழ்க்கையை பிறர் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவிற்கு மாற்றத்தை இப்பொழுது ஏற்படுத்தும். உன் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். இது பாபா உனக்கு கொடுக்கின்ற பரிசு. நல்லது நடக்கும்.